அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 52 தெரிந்து வினையாடல், குறள் எண் 516. செய்வானே நாடி வினை நாடி காலத்தோடு எய்து உணர்ந்து செயல். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், செயல் செய்பவரின் தகுதி, செயலின் தன்மை, செயல் புரியும் காலம், இடம் ஆகியவற்றை ஆராய்ந்து தக்க காலம் பொருந்துமாறு உணர்ந்து எந்த வேலையையும் செயல் செய்பவர்களை செய்விக்க வேண்டும் என்று பொருள் ஓடும்படி இந்த குறள் அமைந்திருக்கிறது. முதலில் நல்ல வேலைக்காரரை நாம் நாட வேண்டும். அவரை நாடினால் நாம் செய்யக்கூடிய வேலைகளில் காலம், பொருள், இடம் இவைகளால் வரும் நிறை குறைகளை அறிந்து அதற்கு ஏற்றவாறு இடம், காலம் இவற்றை உணர்ந்து அவரே செய்ய முற்படுவார். நாம் சொல்வதை விட அவருக்கு அனுபவத்தால் அனைத்தும் தெரியும். அப்போது நாம் செய்யக்கூடிய செயலின் காலம் விரயமாகாமல் காத்து வேலையும் விரைவாக முடியும் என்பதற்காகவே செய்வானே நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல் என்ற இந்த குறளில் முதலில் செய்வானே என்று தொடங்கியுள்ளார்கள் வள்ளுவ பெருந்தகை. செய்வான் அறிந்து செய்தால் எச்செயலும் நல்ல நிலையில் நிறைவேறும் என்பதற்காகவே வள்ளுவ பெருந்தகை முதன் முதலில் இதை எடுத்து கையாண்டிருக்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாம் மற்றொரு குறளில் நாளை சந்திப்போம்.